JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்; சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இதனுடைய விளக்கம் என்னவெனில், பெரும் கோபம் கொள்பவர் இருந்தாலும் இறந்தவரை போன்றவரே. கோபத்தை விட்டுவிட்டவர் இறக்க வேண்டியவரே என்றாலும் சாவை தவிர்த்தவர் போன்றவரே. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கோபம் நிர்மூடனை கொல்லும், பொறாமை புத்தியில்லாதவனை அதம் பண்ணும். மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும், லட்சையை மூடுகிறவனோ விவேகி. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. சிந்தனைக்கு: என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும், பேசுகிறதற்கு பொறுமையாயும், கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் எங்களை அழிக்கிற கோபத்திற்கு இடம் கொடாமல் கோபத்தை அடக்கி சாந்தமாய் நடந்து கொண்டு சாட்சியாய் ஜீவிக்க கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.